இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு. வணக்கம், வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
நாங்க உள்ள உக்காரத்துக்குலாம் நாங்கள் வரல. இந்த கல்யாண நிறுத்தத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அது கல்யாணம் நிச்சயத்துக்கு வந்தீங்களா? யார் நீங்க?
குழந்தைகள் பாதுகாப்பு குழுல இருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
குழந்தைகள் பாதுகாப்பு குழுலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
இப்போ என்ன நாங்கள் என்ன என்ன பண்றோம்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க நீங்க?
நீங்கள் 15 வயசு பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க. 18 வயசு ஆனால் தான் கல்யாணம் பண்ணணும்.
எங்க வீட்டு பொண்ணுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணான்னு எங்களுக்கு தெரியும். நீங்க போங்க, நீங்க வந்ததுக்கு சாப்பிட்டு போங்க நீங்க.
நாங்களாம் போக முடியாது. நாங்களாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றே வரல.
எங்க பொண்ணுக்கு 15 வயசுல தான் நல்ல வரம் வந்துக்குது. அதான் நாங்க இதை மிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நல்ல வரம் வரல, நாங்க என்ன பண்ண முடியும்? எப்படி நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்?
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னா உடல்நெறியாகவும் மனரீதியாகவும்னா 18 வயசு ஆனாதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். உனக்கு சம்மதம் இருக்கா? அதில் அவளுக்கே அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா.
ஆஹா, நான் படிக்கணும் தான் ஆசைப்படுறேன்.
அப்படின்னா நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
அம்மா, எங்களுக்கு நல்லா வர வரும்போது தான்மா நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்.
வா,
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
அது அவ முடிவு தான் எடுக்கணும்.
எங்களுக்கு சட்டம் இருக்கு, நாங்க எல்லாமே பேசுவோம்.
இங்க பாருங்க, நல்ல காரியம் நடக்கிற இடத்துல இந்த மாதிரி சும்மா தேவையில்ல.
நீங்க பண்ணது ரொம்ப தப்பு. இல்லைன்னா நான் போலீஸ் கிட்ட கேஸ் போட்டுருவேன், பாத்துக்கோங்க.
என்ன இப்படி சொல்றாங்க?
நீங்க ஒழுங்கா கல்யாணத்தை நிறுத்துருங்க, இல்லை நாங்க கேஸ் போட்டுமா.
அம்மா, கல்யாணத்தை நிறுத்துங்கம்மா.
அம்மா, நல்லா வர அதுக்கப்புறம் கிடைக்காது உங்களுக்கு.
அவளுக்கே விருப்பம் இல்லைன்னா நீங்க எதுக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
அவளுக்கு
தானே கல்யாணம் பண்ணோம். கேஸ் போட்டோமா என்ன கல்யாணத்தை நிறுத்துறீங்களா?
ம்.
நான் நிறுத்திடுறேன். நான் சொன்னது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான். நான் நிறுத்திடுறேன் கல்யாணத்தை.
இப்பதான் நீங்க ஒரு நல்ல அம்மாவா இருக்கீங்க.
சாரிம்மா.
ஓகேம்மா.
அம்மா, ரொம்ப
கை போய் உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க.
உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க.
பொண்ணுக்கு சொல்லணுமா?
எதுக்கு?
எதுக்கு?
உங்க பொண்ணு தானே எனக்கு கல்யாணத்தை நிறுத்தணும்.
இவ்வளோ நாளாக அருவு கட்டத்தனமாக பழைய காலத்தில் இருக்கிற மாதிரியே நான் பண்ணுறேன்னு நினச்சேம்மா. உன்னால தான் நீ படிக்கிறல்ல, நீ படி, நீ உன்னுடைய படிப்பு திறமையால தான் இந்த அளவுக்கு நீ பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் நீ நல்லா படிக்கணும், சரியா? உன்னை நான் படிக்கவே வைக்கிறேன்.
தட்டுங்க.